Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா Virugambakkam. Virugambakkam த்தில் ஒரு புது அப்பார்ட்மெண்ட் தான் நம்ம சேலுக்காக பார்க்குறோம். மொத்தம் 6 வீடு. இப்போதைக்கு இதில் வந்து 2 வீடு வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. மற்ற எல்லாம் முடிஞ்சிருச்சு. கீழே ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 8 கார் பார்க்கிங். ஒரு வீட்டுக்கு ஒரு கார் பார்க்கிங், 2 கார் பார்க்கிங். விசிட்டர்ஸ் யாராவது வந்தாங்கன்னா நிறுத்தத்துக்கு, கெஸ்ட் இல்லை விசிட்டர்ஸ் வந்தாங்கன்னா அவங்க நிறுத்தத்துக்காக. இங்கேயே வந்து ஒரு வெல் இருக்குது, போர். இது வந்து ஒரு கிணறு வச்சுருக்காரு. கிணத்துலேருந்து தண்ணி வந்து கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கும். ஃபுல்லாக வந்து சிசிடிவி கனெக்ஷன். இந்த டோரே ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருப்பாங்க. நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிங்கன்னா வெளியிலேருந்து உள்ளே என்ன இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே செக்யூரிட்டி டோர், செக்யூரிட்டி ரூம். இது அவங்களுக்கு வீடு சின்னதாக ரூமு, அவருக்கு ஒரு செக்யூரிட்டி ரூமு. அங்கே வெளியிலேருந்தே பார்ப்பார். அதாவது யார் வராங்க அப்படின்ட்டு கேட்டுக்கு வெளியிலேருந்தே பார்க்கலாம். அவர் உள்ள ரூமில் உட்காந்து பார்த்துருவாரு. அது அலோவ் பண்ணால் தான் உள்ளே வர முடியும். அந்தளவுக்கு ஃபுல்லாக செக்யூரிட்டி வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. உள்ளே வீட்டுக்குள்ளே போகிறது தனியாக ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் லிஃப்ட்டு ஸ்டார்ட் ஆகும். இங்கே வந்து ஒரு ஆஃபீஸ் ரூம் போட்டிருக்காங்க. பட் இது வந்து எடுத்துருவாங்க. இப்போ பில்டரை போட்டது அது வந்து கடைசியாக எடுத்து முடிச்சிருவாங்க. வீடெல்லாம் முடிஞ்சோடனே இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாகவே கார் பார்க்கிங். இங்கே வந்து கார்டன் பண்ணியிருக்காங்க. கார்டனிங் நல்லா சிட் அவுட் ஈவினிங்கில் வந்து அழகாக உட்காந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. சுற்றி வந்துட்டு நல்லா செட் பேக் கொடுத்துருக்காங்க. வாட்ச்மேனுக்கு தனியாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. உள்ள நம்ம உள்ளே போய்ட்டு ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம மேலே வந்திருக்கோம். மேலே வந்து ஒரு ஃப்ளோருக்கு 2 வீடு சொல்லியிருந்தேன். இதுதான் ஒரு ஃப்ளோருக்கு 2 வீடு. எல்லா வீடுமே East Facing. யாருமே வந்து காம்படிஷனே கிடையாது. நான் நார்த் ஃபேஸிங் வேணும், எனக்கு East Facing வேணுன்ற மாதிரி கிடையாது. எல்லா வீடுமே ஈஸ்ட் ஃபேஸிங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. மேலே ஃப்ளோர் வரைக்குமே உங்களுக்கு வந்து சிசிடிவி கனெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப லக்ஸரி ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. இன்னும் இன்டீரியர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்டீரியரோட கூட கொடுக்குறாங்க. இன்டீரியர்னா பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு தனி காஸ்ட்டு. லிஃப்ட் இருக்குது. நம்ம இப்போ உள்ளே போகலாம். East facing entrance 1490 square feet built up, 611 square feet UDS. உள்ளே வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஹால் பண்ணியிருக்காங்க. ஹால்லேருந்து அப்படியே நீங்கள் இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு செப்பல் ஸ்டாண்ட் வைக்கிறதுக்கு, ஏதாவது நீங்கள் திங்ஸ் வைக்கிறதுக்கு இங்கே வந்து ஸ்பேஸ் இருக்குது, தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்தையும் நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். டீ குட்டில் டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து நல்ல ஒரு பெரிய ஹால். இந்த வீட்டுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் நீங்கள் வீடு பார்க்குறீங்க அப்பார்ட்மெண்ட் அப்படின்னாலே நார்மலாகவே வந்து ஒரு காமன் பாத்ரூம் இருக்கும், ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும். பட் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 3 பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதில் 2 அட்டாச்சு. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த வீட்டுக்கு. ஓகே, உள்ளே நல்லா வந்து ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹாலு. இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு பூஜை ரூம் பண்ணுறதுக்கோ இல்லை டிவி ஸ்டாண்டு பெருசாக எனக்கு வந்து ஒரு 55 இன்ச் டிவி வைக்கணும், இல்லை 75 இன்ச் டிவி வைக்கணும் அப்படின்னாலும் வைக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து இங்கே இருக்குது, பெருசாக இருக்குது. இல்லை எனக்கு பூஜை ரூமே இல்லை வீட்டில், இந்த இடத்த நான் பெரிய பூஜை ஸ்டாண்ட் மாதிரி நான் வச்சுக்கிறனால நீங்கள் வந்து வச்சுக்கலாம். உங்கள் ஆல்ட்ரேஷன் எப்படி வேணாலும் உள்ளே வந்து கபோர்ட்ஸ் வந்து நீங்கள் இன்டீரியர் பண்ணும்போது நீங்கள் மாற்றிக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணி லைட்டிங் பண்ணியிருக்காங்க. ஹால்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா ஒரு பெரிய பால்கனி கொடுத்துருக்காங்க. Closed type balcony.
கிரில்லாம் போட்டு மஸ்கிட்டோ நெட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல யூபிவிசி டோர் போட்டு இதில் ஒரு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பால்கனி, நல்லா ஸ்பேசிஸாக இருக்குது பால்கனி. இங்கேவே வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன்ஸும் இருக்குது. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு கிச்சன் பாத்ரூம். கிச்சன் போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் பாத்ரூம். ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் டோரும் வந்து திக்னஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து கிச்சன். மாடுலர் கிச்சன் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. மாடுலர் கிச்சன் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஸ்பேஸான கிச்சன். மேலேயும் வந்து ஸ்டோரேஜுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கிச்சன். அடுத்து இது வந்து ஃபஸ்ட் பெட்ரூம். இங்கே இதில் வந்து காமன் பாத்ரூம் தான், அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது. ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஏஜ்டு பீப்புள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை work from home, husband wife குழந்தைங்க மட்டும் தான் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ரூமை. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம்னே சொல்லலாம் வீட்டுக்கு. ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் பண்ணி லைட்டிங்லாம் அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அட்டாச்சு பாத்ரூம் ஸ்பேஸ் வந்து நல்லாவே இருக்குது. டாய்லெட் தனியாகவும் ஷவர் ஏரியா தனியாகவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் பாத்ரூம்லேயும் வந்து ஃபால் சீலிங் முடிச்சிட்டாங்க. கம்ப்ளீட்டாக வீடு ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் வந்து கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்காங்க. இது மூணாவது பெட்ரூம். மூணாவது பெட்ரூம் இதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஃபுல்லாக இவங்களே யூபிவிசி விண்டோ போடும்போதே மஸ்கிட்டோ நெட் போட்டு டோர் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அடிஷ்னலாக நீங்கள் மெயின் டோருக்கு மஸ்கிட்டோ நெட் போட்டால் போதும். இந்த சீசனுக்கு சென்னையில் எல்லா இடமும் கொசு நிறையா இருக்கும், அதனால தான் நான் சொல்கிறேன். அட்டாச்சு பாத்ரூம் ரூஃப் வரைக்குமே வந்து உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் தேர்ட் ஃப்ளோர் போயிட்டு நீங்கள் ஓப்பன் டெரஸ் வரும். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. டெரஸ் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.95 crore basic cost plus இன்டீரியர்னால் அதுக்கு ஒரு தனி காஸ்ட் வரும். அதுக்கப்புறம் கார் பார்க்கிங் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. Slightly negotiable. Basic cost 1.95 crore, slightly negotiable. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலுக்குள்ள ரெண்டுக்கு வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலை ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.